அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு பார்வையாளர்களுக்கு வணக்கம். கவலை மறப்போம். இது என்னுடைய 41வது நூல். இந்த நூல் முழுக்க முழுக்க நகைச்சுவை தொகுப்பு. நகைச்சுவை கதைகள், நகைச்சுவை நாடகம் என எழுதி வந்த நான் முதல் முறையாக ஜோக்ஸ் என்கிற முழுமையான தொகுப்பை எழுதியுள்ளேன். இந்த ஜோக்ஸ் தொகுப்பிற்கு எனக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. ஒரே மாதிரியான ஜோக்ஸ்களை போடாமல் அவற்றை வேறுபடுத்தி காட்டி தனித்தனி பிரிவுகளாக்கி வெளியிட்டுள்ளேன். இத்தொகுப்பில் மொத்தம் 20 தலைப்புகளில் ஜோக்ஸ் எழுதியுள்ளேன். பொதுவான jokes, Deepavali jokes, Pongal jokes, cinema jokes, TV jokes, திருமண ஜோக்ஸ், பேருந்து ஜோக்ஸ், போலீஸ் ஜோக்ஸ், மருத்துவர் ஜோக்ஸ், ஹோட்டல் ஜோக்ஸ், அரசியல் ஜோக்ஸ், தேர்தல் ஜோக்ஸ், தேர்தல் மேடை ஜோக்ஸ், பிரச்சார வகுப்பு ஜோக்ஸ், நடிகர் நடிகை தேர்தல் பிரச்சார ஜோக்ஸ், நன்றி அறிவிப்பு jokes, spell mistake jokes, SMS jokes, computer jokes, செவ்வாய் கிரக ஜோக்ஸ், இப்படி 20 தலைப்புகளில் எழுதியுள்ளேன். இந்த நூலின் பக்கங்கள் 124. இன்று நான் நகைச்சுவையாக ஒரு திரைப்பட கதை எழுதும் அளவிற்கு உயர்ந்துள்ளேன் என்றால் அதற்கு ஆதாரம் இந்த ஜோக்ஸுகள் தான். 25 வருடங்களுக்கு முன்னரே ஜோக்ஸ், நகைச்சுவை கதை, நகைச்சுவை நாடகங்கள் என நிறைய பத்திரிகைகளும் பதிப்பகங்களிலும் எழுதியுள்ளேன். பின்வரும் நூல்களிலும் நீங்கள் நிறைய நகைச்சுவை சம்பந்தப்பட்ட நூல்களை பார்க்கலாம். இதில் நிறைய ஜோக்ஸ் ஆனந்த விகடன், இதயம் பேசுகிறது, பெண்ணே நீ, இப்படி பல பிரபலமான இதழ்களில் வெளியாகியுள்ளது. ஒரு நேரம் நான் காசின்றி கஷ்டப்பட்ட பொழுது ராணி வார இதழில் வெளியான ஒரு ஜோக்ஸிற்கு 15 ரூபாய் எனக்கு அனுப்பியிருந்தார்கள். அன்றைக்கு 15 ரூபாய் என்பது 150 ரூபாய்க்கு சமம். இப்படி எழுத்தால் தான் என் வாழ்க்கை அவ்வப்போது நகர்ந்து கொண்டிருக்கிறது. நான் முன்னமே சொன்னது போல் எழுத்து, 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 எமக்கு தொழில் எழுத்து.
கடிவாளமிட்ட குதிரை போல் அதை விட்டு இன்றளவும் நான் எல்லளவு கூட நகரவில்லை. இனியும் நகரமாட்டேன். இந்த தொகுப்பிலிருந்து சென்ற தேர்தலின் போது நிறைய ஜோக்ஸ்களை நமது பொன்முகில் சேனலில் நான் வெளியிட்டிருந்தேன். பிரம்மாண்டமான வரவேற்பு கிடைத்தது. அதே சமயம் அந்த சூழலுக்கேற்றவாறு நானும் சில ஜோக்ஸ்களை உருவாக்கி வெளியிட்டேன். அவைகளில் சில இப்போது உங்களுக்காக.
என் மனைவி ஒரு புடவைக்கு மேய்ச்சா 10 பொட்டு கேட்பா. பரவாயில்லையே, என் மனைவி ஒரு பொட்டுக்கு மேய்ச்சா 10 புடவை கேட்பா.
ஏங்க, நான் இந்த புடவையில் ரொம்ப அழகாக இருக்கேனா?
கடைக்காரன் அப்போவே சொன்னான், எவ்வளவு அசிங்கமாக இருந்தாலும் இந்த புடவையை கட்டினதுக்கப்புறம் அழகாக ஆயிடுவாங்கன்னு. ஆமாம், 60ஆம் கல்யாணம் பண்ண அவரை எதுக்குப்பா போலீஸ் பிடிச்சிட்டு போகுது?
அவர் 60ஆம் கல்யாணம் பண்ணல, 60 பொண்ணுங்களை ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்காரு.
ஏப்பா, வக்கீலுக்கு பீஸை கொடுத்துட்டு ஏன் அந்த பணத்தையே திருடுன?
வக்கீல் தான் இதே மாதிரி இன்னொரு மடங்கு பணம் வேணும்னு கேட்டார், அதுதான்.
விரல் எட்டுமா மை வச்சு விட்றேன்.
எனக்கு இந்த மையெல்லாம் வேணாம்.
வேற என்ன மை வேணும்?
கண்ணுக்கு வைக்கிறாங்களே அந்த மை தான் வேணும்.
என்னது கண்ணுக்கு வைக்கிற மையா? அதெல்லாம் இங்கே இல்லை. விரல் நீட்டு மை வச்சு விட்றேன், போய் ஓட்ட போடு போ. அத்தி போகிற போக்க பார்த்தா ஒவ்வொரு பூத்துலையும் பியூட்டி பார்லர் வைக்கணும் போல இருக்குது ஐயா. தேர்தலில் ஜெயிக்கணும்னு தலைவர் சீக்கிரட்டாக பண்ணின யாகம் வெளியில் தெரிஞ்சிருச்சாமே, எப்படி?
உட்கட்சி எதிரி யாரோ பந்தலை கொளுத்திட்டாங்களாம்.
அந்த தொகுதியில் மட்டும் ஓட்டு எண்ணிக்க முடிய ரொம்ப நாளாகுமாமே, ஏன்?
கள்ள ஓட்டுல இருந்து நல்ல ஓட்டை பிரித்து எடுக்கணுமாமே, அதனால தான்.
என்னது, தலைவரே கள்ள ஓட்டு போட சொன்னாரா?
ஆமாம், ஓட்டு கேட்க போன இடத்துல ஓட்டு போடுங்க போடுங்க போட்டுக்கிட்டே இருங்கன்னு சொன்னாராம்.
எதிர்க்கட்சிக்காரர்கள் என் மீது வழக்கு பதிவு செய்தார்கள். ஆனால் பெயரில்தான் குற்றம் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆகவே என் பெயரை மாற்றிக்கொண்டு உங்களிடம் வாக்கு சேகரிக்க வந்திருக்கிறேன். என்னது, நம்ம தலைவர் சியான் விக்ரம் ஸ்டைலில் ஓட்டு கேட்டாரா?
ஆமாம், ஓட்டு போடுங்கன்னு கேட்காம ஓ போடுங்கன்னு கேட்குறாரே.
ஏப்பா, தலைவர் ஏன் பந்தியில் சாப்பிடாம கோச்சிட்டு போறாரு? அவர் பின்னாடி எல்லாரும் போயிட்டு இருக்காங்க.
தலைவர் கூட்டே வேணான்னு சொல்லிட்டாராம், அதனால் அவரை சமாதானப்படுத்த போயிட்டுருக்காங்க.
நம்ம தலைவர் கசாப் கடையில் வேலை செஞ்சதை இன்னும் மறக்கலை.
என்னப்பா சொல்கிற?
ஆமாம், எல்லா மேடையிலையும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுகிறாரே.
ஏண்டி இவ்வளோ நேரம் மேக்கப் போட்டுட்டு அப்படி எங்கே தான் கிளம்புற? ஆ? ஓட்டு போடத்தான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன். என்னது, ஓட்டு போடுறதுக்கு இவ்வளோ மேக்கப்பா? அங்கே கேமரா இருக்காமே, நான் அழகாக தெரிய வேணாம். ஏப்பா, தலைவர் கணக்கில் வீக்குன்னு எப்படி கண்டுபிடிச்சாங்களாம்?
சொத்து கணக்கு கேட்டதுக்கு அதெல்லாம் எங்கள் ஸ்கூலில் சொல்லித் தரலன்னு சொன்னாராம்.
தலைவர் ஏன் ஓட்டு கேட்க வராமல் தலைமறைவாகவே இருக்காரு?
ரன் வட்டிக்கு பணம் வாங்கி தேர்தலில் செலவு செஞ்சுட்டு இப்போ திரும்ப கொடுக்க முடியாமல் தலைமறைவாக இருக்கார்.
தலைவர் ஏன் பல்ட்டி அடித்து பல்ட்டி அடித்து ஓட்டு கேட்குறாரு?
மக்கள் அவரை மறந்துட்டாங்களாம், அதனால தான்.
ஓட்டு கேட்கறதுக்காக அந்த நடிகை ஏன் மேக்கப்பே போடாமல் பிரச்சாரத்துக்கு வந்திருக்காங்க?
அவங்க மணிரத்னம் படம் ஷூட்டிங்லேருந்து அப்படியே வந்துட்டாங்களாம்.
நடிகையை ஓட்டு கேட்க கூட்டிகிட்டு போனது ரொம்ப தப்பாக போச்சு.
ஏன்?
டைரக்டர் வந்து பேக்கப் சொன்னாதான் மேடையை விட்டு கீழே வருவேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க ஐயா. என்னது, தலைவரோட பேச்சை கேட்க இந்த அளவுக்கு இவ்வளோ நேரம் கூட்டம் காத்துட்ருக்கும்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. ஆமாம்.
சும்மாவா, கூட்டம் முடிகிற வரைக்கும் யாருமே மெகா சீரியல் பார்க்கக்கூடாதுன்னு பவர் கட் பண்ண சொல்லியாச்சே.
என்னது, பிரச்சார வேனில் தோரணம் கட்டியிருக்காங்க, தேர்தல் வாசகமெல்லாம் எழுதி பெருசாக போட்டிருக்காங்க. ஆனால் வேட்பாளர் மட்டும் காணும். ஒரே ஒரு கை மட்டும் கும்பிட்ட மாதிரி கட் அவுட்டு வச்சுருக்காங்களே, என்ன விஷயம்?
வேட்பாளர் பாரதி ராஜா ரசிகராம்.
பணம் கொடுத்தாதான் ஓட்டு போடுவேன்னு தொகுதி மக்கள் அடம் பிடிச்சாங்க. இப்போது தலைவர் ஜெயிச்சிட்டாரு. ஆனாலும் தொகுதி மக்கள் பணம் கொடுத்தாதான் நன்றி சொல்ல போவேன்னு அடம் பிடிக்கிறாராம். தலைவர் ஏன் 500 நோட்டை சின்னமாக வச்சாரு?
ஓட்டுக்கு பணம் கொடுக்காததுனால நோட்டையே சின்னமாக வச்சிட்டார். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.